டேய், என் வரலாறு உனக்கு கதை, உன் கதை எனக்கு வரலாறாடா?
உலகெங்கும் பரவி வாழும் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரலாறு வலையொளி, நான் செல்வகுமார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வரலாறு பூலோகம்.
நம்ம உயர்கல்வித்துறை அமைச்சர் அமைச்சர் பொன்முடி ஐயா இருக்கார்ல?
ஏ, உயர்கல்வித்துறை அமைச்சரா?
ஆமா,
ஓசி புகழ் அமைச்சர்னு சொல்லியா? அப்படி சொன்னாலும் தெரியும் எல்லாத்துக்கும்,
எல்லாருக்குமே ஊருக்கு.
ஆமா, தமிழ்நாடு முழுக்க அப்படிதான்
உயர்கல்வித்துறை அமைச்சரோட ஓசி அமைச்சர் சொன்னாதான் தெரியும்.
ஆமா, என்ன திடீர்னு அவரை கொண்டாந்து வம்பிழுக்கிற?
அது ஃபேமஸ். அவர் என்ன பண்ணாரு, இந்த உயர்கல்வித்துறையில் மாணவர்களை சந்திச்சிருப்பாரு போல இருக்குது.
சந்திச்சிட்டாரா?
ஆமா, அங்க போனாரு, அப்படி மாணவர்கள் முன்னாடி உரையாற்றிருக்கிறாரு.
ஓ,
அப்புறம் நம்ம கையில சிக்காம இருக்குமா?
வாயை கொடுத்து வம்பள மாட்டிருக்காரு வாங்கிட்ட. அதான் என்ன சீக்கிரம் வாடா சீக்கிரம் வாடா, கண்டென்ட் இருக்கு கண்டென்ட் இருக்குங்களா? உனக்கு இற போடுறதுக்குன்னா திமுகவுல ஏகப்பட்ட பேர் இருக்காங்க போல் இருக்கு.
நமக்காக அமைச்சர்களை வேலை செய்யறாங்க,
நல்லா வேலை செய்யறாங்க. எப்படித்தான் என்னதான் பண்ணி தொலைச்சாரு?
அவர் என்ன சொன்னாரு மாணவர்கள் முன்னாடி, இப்ப நீங்க எல்லாம் வந்து நடந்து பள்ளிக்கூடம் வந்துட்டு இருந்தீங்க, இப்ப எல்லாம் நீங்க சைக்கிள்ல வர்றீங்க அப்படின்னாரியா?
ஆமா, எப்ப அதாவது இப்ப இப்பதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இப்பதான் ஆட்சிக்கு வந்திருக்குது திமுக. முத முத இதுக்கு முன்னாடி தி- திமுக ஆட்சியிலேயே இல்ல, வந்திருக்காங்கல்ல.
வந்திருக்காங்க
அப்ப எல்லாம் அவங்க சைக்கிள்ல போகல, இப்ப இவங்க வந்ததுக்கு அப்புறம் சைக்கிள் வந்துருச்சோ இப்ப போன ஆட்சியில அதிமுக ஆட்சியில சைக்கிள் கொடுத்தாங்களா இல்லையா?
அப்படின்னு அவர் சொல்றாரு. கொடுத்தாங்களா, சைக்கிள் கொடுத்தாங்களா பள்ளி மாணவர்களுக்குன்னு.
சரி, அவங்க சைக்கிள் மட்டுமா கொடுத்தாங்க, லேப்டாப் கொடுத்துருக்காங்க.
ஆமா, லேப்டாப் கொடுத்தாங்க.
அந்த லேப்டாப்ப இவங்க மூணு வருஷம் மூன்றரை வருஷம் ஆயிடுச்சு இன்னைக்கு வரல.
அத பத்தி பேசவே இல்லையே கூட்டத்துல.
அதை சொல்லியிருக்கானா பாருங்க.
சொல்லல, அத பத்தி எதுவுமே பேசல.
ஆ பாத்தியா?
என்ன சொன்னாங்க, சைக்கிள்ல போய் இப்ப நீங்க படிக்கிறீங்க, இதுக்கு முன்னாடி நீங்க நடந்து வந்தீங்கன்னு சொன்னாரு.
ஆ சரி.
அப்புறம் என்ன சொன்னாரு, எங்க காலத்துல எல்லாம் எங்களுக்கு யாரும் எங்க காசு வந்து அப்பா அம்மா கையை எதிர்பார்த்துட்டு இருந்தோம்.
ஆ ஆ ம் ஓ
இப்ப உங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா படிக்கும் போதே ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க மாசம்.
ம் ம்
அந்த மாதிரி, அதாவது இந்தியாவிலேயே எந்த முதலமைச்சரும் செய்யாத நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் செஞ்சுட்டு இருக்காரு.
ம் ஆமா, ஆயிரம் ஆயிரம் கொடுத்தா தானே அப்படியே போனா பக்கத்துல கடை இருக்கும், ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கி சரக்கு வாங்கி அடிச்சுப்பேன். அப்புறம் அந்த பக்கம் போனோம்னா அந்த சந்துக்குள்ள கஞ்சா விற்கிறேன். அப்புறம் அங்கிட்டு போனால் கூலி பிங்கிறாங்க, கூலி வாங்கி இப்படி அரைக்கிறேன்.
ஓ,
இப்படிலாம் பண்ணா அப்புறம் ஆயிரம் ரூபாய் சும்மா இருக்கவனுக்கு எவன் நம்மளாம் ஒரு ரூபா கால் ரூபா எடுத்துட்டு போறதுக்கே இப்போ ஒழுங்கா போயிட்டு இருந்தான், கொடுக்க மாட்டாங்க.
இதுல இதுல அப்பா அம்மாட்ட காசு கேட்டா கொடுப்பாங்களா? நம்ம நம்ம காலத்துல சொல்லுங்க, படிக்கிறவங்களுக்கு இருக்கிற காசு பஸ்ஸுக்கு பாஸ் கொடுத்தாச்சு, இதை இங்க இருக்க பள்ளிக்கூடம் நடந்து போற, போய் படிச்சுட்டு வா, வீட்டுல இருந்து சோத்தை கட்டிட்டு போற, பத்தாவதுக்கு அரசாங்கத்துல சா- சாப்பாடு போடுவாங்க, சாப்பிட்டு நீ வந்து வந்து வீட்டுல இரு, வேணா இந்த வெளியில இந்த நெல்லிக்காயும் மாங்காயில இருந்து சாப்பிடுவாங்க, அந்த ஒரு அஞ்சு ரூபா எடுத்துட்டு போவாங்க, அதை முடிஞ்சிருச்சு.
ஆ ஆமா ம் ஓ அவ்வளோதான். ஆ சாப்பாடு வர்றாங்க. ஆமா ஆ ஆ அவ்வளவுதான்.
இப்ப ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களா?
ஆமா, ஆயிரம் ரூபா கொடுத்தா சும்மா இருப்பானாக்கா?
ம்,
சுற்றி சுற்றி எல்லா பக்கமும் அங்கதான் கொண்டு போய் விற்கிறான். கஞ்சா, போதை பொருள், சாராயம் எல்லாமே அங்கதான் கிடைக்குதுங்கிறாங்க.
எல்லாம் பள்ளி கல்லூரிகளை எதிர்பார்த்து தான் அங்கதான் கொண்டு விற்பனை நடக்குது.
ஆ அப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இப்ப இன்னைக்கு கூட பாத்துக்க, கோயம்புத்தூர்ல வகுப்பறையிலேயே பதினோராம் வகுப்பு வகுப்பறையிலேயே மூணு மாணவர்கள் மது குடிச்சிட்டு இருக்கிறாங்கன்னு போட்டிருக்காங்க.
ஆ ஆ ஓ ரொம்ப விளங்கிரும்டா இது. ஆ ஆ இப்படித்தான் போய்கிட்டு இருக்குது.
ஆயிரம் ரூபாய் எங்க போகுது? அது மட்டுமா?
ஆ அதுலயும் பாரு, இதை பூரா கடத்தி விற்கிறவங்களே யாரான்னு பார்த்தா பூரா திமுக காரங்க.
அதுலயும் வந்து இவங்க தான் முன்னிலையில இருக்காங்க. ஆ அவங்க தான் இருக்காங்க.
கள்ளச்சாராயத்தை பிடிச்சாலே திமுக காரங்க இருக்காங்க. போதை வஸ்து விற்கிற யாருன்னு பார்த்தா அதுவும் திமுக காரங்களுக்கு.
அதுவும் அவங்க தான் இருக்காங்க.
இப்ப இப்ப சமீபத்துல ஒருத்தர் சிக்கினாருல்ல,
எழுபது கோடி ரூபா பெத்த மெட்டாமீன் பிடிச்சிருக்காங்க
எப்படி? அதுவும் பார்த்தா திமுக காரரு.
திமுக காரன். அவனுக்கு பெரிய தண்டனை ஒண்ணு கொடுத்துருக்காங்க தெரியுமில்ல?
என்ன தண்டனை?
கட்சியை விட்டு அடிப்படை உறுப்பினர்ல இருந்து நீக்கிட்டாங்களாம்.
கட்சியிலிருந்து நிக்கிறாங்க. இது மிகப்பெரிய தண்டனையாச்சா உங்களுக்கு?
இதோட தண்டனை
இந்த மாதிரி கட்சியில ஆளுகள் வச்சுக்கிறாங்களே,
ஒரு ரூபா ரெண்டு ரூபாயில எழுபது கோடியாம்.
எழுபது கோடிக்கு.
ம் இதையெல்லாம் பூரா பள்ளிக்கூடம் காலேஜ் எல்லா பக்கமும் திறந்து அப்படியே பப்ளிக்கா விற்கிறாங்க. வாங்கி எல்லாத்தையும் பயன்படுத்தி நாசமா போய்கிட்டு இருக்குது பள்ளிக்கூடத்துல படிக்கிற பசங்க.
அது
இதுல வேற சைக்கிள் வேற கொடுத்துட்டாங்களாம்.
ம் அந்த லேப்டாப் கதை என்னாச்சுன்னு இன்னும் கேட்கவே இல்லை.
ஆ அதுக்கு அது என்ன என்ன கொஞ்சம் சொல்லல. ஆ சரி, இன்னுமா சொல்லி வச்சிருக்காரு.
இப்ப அதுக்கு அடுத்தது, அதாவது இனி வரும் காலங்கள் ஆஹ் இனி வரும் காலங்கள்ல நம்ம சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில ஆட்சிக்கு வந்தாங்கன்னா உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டதுமே ஸ்கூட்டர்.
ஓ ஆமா, என்னய்யா வேணும்னு இருக்காங்க.
எப்படி பாத்தியா அப்படின்னு சிரிக்கிறாரு அவரு.
ஏ என்னையா ஸ்கூட்டின்னு சொல்லி எல்லாம் கோரசா சொல்லுதுங்க.
அப்ப
ஏற்கனவே சொல்லி கொடுத்துருப்பாங்க போல் இருக்குது சொல்றதை பார்த்தா.
ஸ்கூட்டர் வேணும்னு.
ஆ சரி, உதயநிதி வந்தா ஸ்கூட்டர் தருவாரு.
ஏன்னா இன்ப நிதி வந்தா ஆஹ் அதான் மினி ஜெட் கொடுப்பாங்களோ ஒவ்வொருத்தருக்கு பள்ளி மாணவர்களுக்கு, அதான் மினி ஜெட்.
அவர் என்ன தருவாரு? ஏரோப்ளேன் கொடுத்துறாங்க. ஆ ஆனா அந்த புள்ள வாரியா எல்லாமே ஸ்கூட்டின்னு தான் சொல்லி இருக்குதுங்க. ஒரு புள்ளையாவது ஏரோப்ளேன் வேணும்னு சொல்லியிருக்கா பாரு.
கேட்கல அவரு.
ஏன்னா அப்படி சொல்லி கொடுத்துருப்பாங்க போல் இருக்குது.
ஆஹ் அது சரி, பிள்ளைகளுக்கு அப்படி பையன்கிட்ட பையங்க கிட்ட இருந்து என்ன கேட்டிருப்பாங்க?
ஆ அப்ப அது இன்பநிதி வந்தா கொடுப்பாரு.
பிள்ளைகளுக்கு ஸ்கூட்டி, பையங்களுக்கு புல்லட் கொடுப்பாங்களோ?
ஆமா, புல்லட்டு ஆ கொடுத்தா கொடுப்பாங்க, கொடுப்பாங்க கொடுப்பாங்க. ஆ புல்லட்டு வேற புல்லட்டை கொடுத்துட போறாங்க அப்புறம்.
பிள்ளைங்களுக்கு அப்படி. ம் அது மட்டுமா, இப்ப வந்து புதுமை பெண் திட்டம்னு ஆயிரம் ஆயிரம் கொடுத்தாங்களாமா.
ஆ ஆமா, ம் ம்
இனிமேல் வந்து வர காலங்கள பையங்களுக்கு தமிழ் புதல்வன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்க போறாங்களாமா.
ஆ குடு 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 குடு. நல்லா சரக்கு வியாபாரம் நடக்கும், நல்லா கஞ்சா விற்கும், எல்லாம் விற்கும், எல்லாம் பூரா வாங்கிக்கும். அந்த காசு இப்படி கொடுத்து இப்படி அந்த வழியில பிடிங்கிக்காங்க. ஆ ஆ ஆ சரி.
அது கூட சரி, நாம அப்படி தப்பா கூட சொல்லக்கூடாது. ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க, சரி மாணவர்கள் தான் கொடுக்கட்டு, இந்த லேப்டாப் கொடுக்கலாம்ல.
ம் ம் லேப்டாப் தான் இன்னைக்கு பூரா இணையத்துல தானே எல்லாம் பூரா நடக்குது.
இப்போ இந்த சமீபமா ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து பாத்தீங்கன்னா உலகமே பாத்தீங்கன்னா இணைய வழிக்கு வந்துருச்சு.
ஒன்று ஒன்று. ஆ ஆ ஆமா.
ஒரு வியாபாரமா இணையம், ஒரு விளம்பரமா இணையம்.
ம் ஆன்லைன் ஆன்லைன்ங்கிறேன். ஆ
அது பாத்தீங்கன்னா இப்போ ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு நிறைய நடக்குது.
ஆமா.
இந்த முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா எல்லாம் இணையத்தின் வழியில் தான் நடக்குது.
ம் ம் லேப்டாப்ல தான் பார்க்க முடியும்.
அப்ப இணையத்தில் எது இருந்து பார்க்கணும்? லேப்டாப் வேணும்.
ம்
இப்ப அந்த லேப்டாப்பை மூணு வருஷமா ஏன் கொடுக்காம வச்சிருக்கீங்க?
கேட்டா காசு இல்லைங்கிறாங்க.
ஸ்கூட்டர் வேணுமா, லேப்டாப் வேணுமா?
ஆ லேப்டாப் தான் முக்கியம் படிக்கிறதுக்கு.
படிப்புக்கு அதுதான் முக்கியம்.
ஆமா, நடந்து கூட போய் படிச்சுக்குவாங்க.
இப்ப நீங்க என்ன சொல்லிங்க, நாங்க நாங்க இந்த மூணு வருஷத்துல இவ்வளவு லட்சம் லேப்டாப் கொடுத்துருக்கோம், இவங்களுக்கு நான் அறிவுக்கண் திறந்து வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னா ஒரு நியாயம்.
ஆ ஆ ம் ஆமா,
உண்மையாலுமே கல்வித்துறை அமைச்சராக இருந்தா சரியா அதுதான் இருக்கும்.
அதைத்தான் சொல்லியிருக்கணும். ஆ ஆ ஆமா,
இப்ப என்னாச்சு, இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்கல்ல, ஏற்கனவே தமிழ்நாட்டினுடைய கடன் எவ்வளவு இருக்குது?
ஒன்பது லட்சம் கோடிங்கிறாங்க ஐயா.
ஒன்பது லட்சம் கோடி.
ஆ
இப்ப இந்த ஆயிரம் ஆயிரம் கொடுத்த மீதி எவ்வளவாகு?
இன்னும் அது எச்சா போய்கிட்டே இருக்கும். பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் கோடின்ட்டு போய்கிட்டே இருக்கேன்.
எல்லா துறையிலையும் நஷ்டம்ங்கிறீங்க.
ஆமா.
ஆனா கடன் ஏறிட்டே தான் இருக்குது.
ம்.
நம்ம கல்விக்கான செஸ்ன்னு சொல்லி கடுகு கடலப்பருப்பு வாங்குறதுல இருந்து நீ என்ன வாங்கினாலும் எல்லாம் வாங்குறாங்க.
ஆமா. எல்லாத்துக்கும் வாரி வாங்குறேன். ம்.
இத்தனையும் இருக்கிற போது ஏன் அந்த கல்விக்கான தரத்தை உயர்த்த மாட்டேங்கிறீங்க?
ம். இப்ப இதுல ஒண்ணு முக்கியமா கேளுங்க.
ஆ.
இப்ப இவ்வளவு தூரம் சொல்ல இவ்வளவு சௌகரியம் இருக்குது இல்ல அரசு மருது இது கல் பள்ளிக்கூடத்துல, இந்த அரசு பள்ளிக்கூடத்துல இவ்வளவு சௌகரியம் பண்ணி படிக்க வைக்கிறீல்ல.
ம். ம். ம்.
இப்ப ஐயா பொன்முடி இருக்காருல்ல, அவர் பேரன் பேத்தியெல்லாம் பேரன் பேத்தி எடுத்திருப்பாரு.
ஆமா. ஆ.
பேரன் பேத்தியெல்லாம் எங்க படிக்குது
ஏதோ வெளிநாட்டிலேயே இல்ல வேறு கா- பெரிய பெரிய தனியார் பள்ளியிலேயே தனியார் கல்லூரியிலேயே படிச்சுட்டு இருப்பாங்க.
ஐயா?
ஆ.
இவ்வளவு சௌகரியம் இருக்குது, ஒரு அமைச்சர் அவரு பேரன் பேத்திகளை பாரியா நான் கொண்டாந்து என் புள்ள பேரன் பேத்திகள்லாம் இந்த மாதிரி சலுகையோட இந்த அரசு பள்ளியில படிக்குதுன்னா உங்க குழந்தைகள்லாம் கூப்பிட்டு வந்து படிக்க வைக்கிறதுக்கு என்னன்னு கேட்கறதுக்கு துப்பு இருக்குதா முதல்ல?
எதுக்கு இந்த அமைச்சர்களோட எம்எல்ஏ எம்பி கவுன்சிலரோட பையங்களே நீ அரசாங்க பள்ளியில படிக்க வைக்க மாட்டாங்க.
ஆ.
நீ அமைச்சரோட பையங்களை கொண்டு வந்து நீ அரசாங்க பள்ளியில படிக்க வைக்க சொல்றியா?
ஓ, ஓட்டு போட்டவன் பிள்ளைக ஓட்ட பள்ளிக்கூடத்துல போய் படிக்கணும்.
ஆ.
இவங்க ஓட்டை வாங்கினவன் பூரா பிள்ளைகள்லாம் ஃபாரின்ல போய் படிக்கிறதா?
அப்படித்தான் படிக்கணும். அதுக்காகத்தானே ஓட்டு போட்டிருக்காங்க.
ஓ, அப்ப அவரதெல்லாம் இந்த அமலாக்கத்துறை பொடுங்க விட்டது சரிதான்.
இன்னும் இருக்குல்ல.
ஆ அடுத்து இன்னும் இருக்கா?
ஆமா.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அதாவது நம்ம இந்த கடன் இவ்வளவு இருக்கு, இத்தனை கடன் இருக்கிற போது இது மேலும் ஆயிரம் ஆயிரம் கொடுக்குன்னு சொல்றீங்களே, அது எதுக்கான்னு ஒரு யோசனை பண்ணேன்.
ஆமா, ஆ. ம். ம்.
அப்பதான் எனக்கு தெரிஞ்சது. அவர் என்ன சொன்னாரு?
கண்டுபிடிச்சிட்டியா?
ஆஹ் சின்னவர் உதயநிதி ஸ்டாலினோட தலைமையில அப்படின்னாங்க.
ஆ. ஆ. ஆமா.
இப்ப எப்ப சின்னவர் ஆட்சிக்கு வர போறாரு? தேர்தல் வரும்
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வருமாப்பா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
ஆமா.
இப்ப இவர் போய் படிச்சதுல ப- பள்ளி மாணவர்கள் சொன்னதுல யாரு? பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு படிக்கிற மாணவர்கிட்ட
ஏ, அவன் ஒன்னு ரெண்டு வருஷத்துல ஓட்டு போட வந்துருவானே.
ஓட்டு போட வந்து வேணா.
ஆ.
அப்ப என்ன நினைச்சு ஓட்டு போடுவேன்?
ஆ.
நம்ம சின்னவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நின்னா அவர் முதலமைச்சரா வந்தாருன்னா அவர் நம்மளுக்கு பணம் கொடுப்பாரு, ஆஹ் ஆயிரம் ஆயிரம் பணம் கொடுப்பாங்க.
ஆ. ஆ. கூட்டி தருவாரு.
இப்ப தமிழ் புதல்வன் திட்டத்துக்கு ஆயிரம் ஆயிரம் கொடுப்பாங்க. அப்ப நம்ம எந்த கட்சிக்கு ஓட்டு போடணும்?
ஓ, அப்போ உதயநிதி ஓட்டு போடுற மாதிரி இப்பவே கவர் பண்றாங்க.
இப்ப சொல்லி சொல்லி மனசுக்குள்ள விதைக்கிறது.
ஏ, இது ஓட்டுக்கு லஞ்சம் கொடுக்குற மாதிரி இல்ல பாயிரம். ஆ.
ஆஹ் அது அது நமக்கு தெரியுது.
ஆமா.
அதையும் சொன்னாரு அவரு. அது சொல்லிட்டு அப்படியே என்ன சொல்றாரு ஃப்ளோவ்ல, இது வந்து என்னன்னா, ஏன் இது வந்து இங்க நம்ம சொல்லணும் அப்படின்னா, உங்களுக்கு வரலாறு எல்லாம் தெரியாதுல்ல, விஷயம் தெரிஞ்சுக்கணும்ல.
ஆ. ம். ஆ. ஆமா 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 ஆமா. ஆ.
அதாவது இந்த பள்ளி படிக்கிறதுக்கு எது என்ன காரணம், இது எது எப்படி நீங்க படிக்கிறதுக்கு வந்தீங்க, இங்க அப்பா அப்பா காலத்துல ஏன் படிக்காம இருந்தாங்க அப்படின்னு இந்த வரலாறுலாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்.
ம். ம். ஓ, தெரிஞ்சுக்கிறணும். ஆமா, அதே மாதிரி அவர் சொன்னார்ல, அதே மாதிரி நம்மளையும் கொண்டு போய் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலயும் இது மாதிரி இந்த பள்ளிக்கூடம் அரசு பள்ளிக்கூடம் எப்படி எப்படிலாம் இருக்கணும், ஆனா இப்ப எப்படி எப்படிலாம் இருக்குது அப்படின்னு நீ கொஞ்ச நேரம் உன்னை போய் பேசுவியான்னு உன்னை விட்டா நீ என்ன பேசுவ?
அதுக்காக பள்ளிக்கூடத்துல வந்து சொல்றாரு. ஆ. ம். ம். ஆ. ஆ. என்னை விட்டா என்ன? நான் சொல்லுவேன், அமெரிக்காவுல வந்து அரசனுடைய கல்வி தரம் எப்படி இருக்குது, அரசாங்க பள்ளியில முதல்ல சீட்டே கிடைக்காது, அப்படி கிடைச்சிட்டா கூட உலக தரத்துக்கு வச்சிருக்காங்க.
ஆ. ஆ. ம். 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 ம்.
அதாவது ஆரம்ப கல்வியில இருந்து நல்லா எப்படி தரமா வச்சிருக்காங்க.
ஆமா. ம்.
எல்கேஜி என்ன வயசுல சேர்த்தணும், யூகேஜி என்ன படிக்கணும், அவன் பத்தாம் வகுப்பு படிக்கும்போது என்ன மாதிரி இருப்பான், அந்த பள்ளிக்கூடத்துல தனியார் பள்ளிக்கூடத்தை விட எப்படி உயர்தரமா நடத்தணும் அப்படின்னு அரசாங்க பள்ளிக்கூடம் நடத்துறவங்க தெரியும்.
ம். ம். ஆமா. ம். ம். கல்வி எல்லா நாடுகள்லயும் கல்வியை இலவசமா தரமா கொடுக்குறாங்க.
ம்.
இங்க வாத்தியாரே இல்லைங்கிறாங்களே.
அஞ்சு பள்ளிக்கூடத்துக்கு ஒரு வாத்தியாருங்கிற மாதிரி எல்லாம் கணக்கு இருக்குதாமா.
ஆ அப்படிலாம் சொல்றாங்க.
அது வேற இப்ப ஒரு ஓடிட்டு இருக்கு கல்லூரியில.
ஆ அது அது வேற சப்ஜெக்ட் அது.
அது வேற பேசிக்குவோம்.
ஆ ஆமா.
இப்ப இப்படி இருக்கிற போது இப்ப இந்த பள்ளியினுடைய தரம் எப்படி இருக்குது?
ம் ம்
ஏன் ஏன் அமைச்சர் மாதிரி எல்லாம் போய் சேர்த்த மாட்டேங்க? எம்எல்ஏ கவுன்சிலர் ஏன் தனியார் பள்ளிக்கூடத்துல சேர்த்தாங்க தெரியுமா?
ம் ம் ஆமா.
நல்லா சத்தமா பேசினாங்கன்னா இவங்க கட்டின கான்ட்ராக்ட் இவங்களுக்கு தான் தெரியும். அப்ப தண்ணி அடைச்சு வைக்கிற வா கால்வாயே பார்த்தா புடிச்சிட்டு போயிட்டு இருக்குது, புடுங்கிறது இல்ல தண்ணிக்கு.
அச்சோ. ஆமா.
அப்ப எங்க வாத்தியாருங்க ஓங்கி சத்தமா ஏதாவது பேசிட்டாருன்னா பட்டக்கன் மண்டையில, அதனால பயந்துட்டு யாரும் சேர்த்துறது இல்லை போலக்கு.
வெடிஞ்சு விழுந்தாலும் விழுந்துருமா? அரசு பள்ளிக்கூடம் நிலைமை இப்படி இருக்குது.
ஏன்னா ஆஹ் பல பள்ளிக்கூடங்கள கழிவறை இல்லை, குடிக்கிறதுக்கான தண்ணீர் இல்லை, ஆஹ் கொடுக்கணும்ல, அதுகளே இல்லாம இருக்குது.
கழிவறை இல்லைங்க. கழிவறை இல்லை. ஆ குடி தண்ணீர் இல்லை. தூய குடிநீர் கொடுக்கணுமா இல்லையா பள்ளிக்கூடத்துல? ஆ ம்
அந்த மாதிரி இருக்கிற போது இவங்கள எப்படி கொண்டு போய் நம்ம அரசு பள்ளியில படிக்க வைப்பாங்க?
அதானே. ஆ
அப்படியே அதான் ஆயிரம் கொடுக்குற அப்படியே வந்து பள்ளிக்கூடத்துக்கு வாங்கன்னு சொல்றாங்களா?
ஓ
இல்ல எங்க அமைச்சர் அடுத்து வந்தாருன்னா ஸ்கூட்டி கொடுப்பாரு, ஆயிரம் கொடுப்பாரு, எங்களுக்கு ஓட்டு போடுன்னு சொல்ல வராங்களா?
ம் ம் அப்படிங்கிறதுக்கா இப்ப ஓட்டு விளம்பரமா இல்ல உண்மையிலேயே மக்களுக்கான நல மாணவர்களுக்கான நலத்திட்டமானு எங்களுக்கு குழப்பமா இருக்குது ஐயா.
ஆஹ் இப்போ இப்ப இவங்க சொன்ன மாதிரி நாம போய் இதுக்கு பதிலுக்கு சொல்றதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க ஐயா, நாங்கள வேணா போய் சொல்றோம்.
ஆ ம் ஆ ஆ வாய்ப்பு கொடுத்தா தெரியும்.
ஆஹ்
வாய்ப்பு கொடுத்தா தெரியும் திமுக லட்சணம் என்னங்கிறது. ஆ இவ்வளவு நாளா ஆண்டுட்டு ஒண்ணும் இல்லாம குப்பையிலேயே உடைய படிக்க வச்சுட்டு உட்கார வச்சுட்டு நம்மளை ஏமாத்துறது தெரிஞ்சு போயிடுறேன்.
சொல்லிடுவோம்ல. முதல்ல உனக்கு கொடுக்க வேண்டிய ஆயிரம் ரூபாயில ஒன்பது லட்சம் கோடி தமிழ்நாட்டினுடைய கடன் இருக்குது.
ஆ ஆமா, எல்லாத்தையும் கடைக்காரனாக்கி விட்டாங்க.
அவன் திருப்பி எந்திரிச்சு, ஐயா நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கிட்டு இந்த ஒன்பது லட்சம் கோடி எப்படி வந்துச்சு?
ஆ ஆ ஆ
நீங்களுமே அதிமுக தான் ஆண்டிருக்கீங்க, உங்க பங்குக்கு எவ்வளவு கடன் வாங்குனீங்க, அவங்க பங்குக்கு எவ்வளவு கடன் வாங்குனீங்க, இதனால என்ன நன்மைன்னு திருப்பி எந்திரிச்சு கேட்டான்னா,
ஆமா. கேட்க விட்டுருவாங்களா இங்க?
அதனாலதான் நம்மளை விடுறது இல்லை அவங்க.
ஆ ஆ
அந்த மாதிரி பையங்க கிட்ட பேசிட்டு அமைச்சர் வந்துருவார், எப்படி இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு அவர் வந்தாருன்னா முதலமைச்சர் நிற்பாரு, நமக்கு ஸ்கூட்டி கொடுப்பாரு, புல்லட் கொடுப்பாரு, ஆயிரம் கொடுப்பாருன்னு சொல்லிட்டு இல்லை ஓட்டு போடுவோம்னு.
ஆமா அப்படிங்கிற கனவெல்லாம் இப்பவே முடிவு பண்ணிடுவீங்க. ஓட்டு போட்டுருவாங்க என்ன?
ம் சரி பார்த்துக்குவோம்.
ஆ அவர் சரி. ஆ.
மீண்டும் மற்றும் ஒரு கால் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.